பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை இரண்டு. ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம், மண்ணுலகின் மீது உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் தனி சொத்தாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திரு பெயரினால் உங்களையும் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தொழிலையும் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பக்க பலனாய் இருந்து இந்த நேரத்திலே உங்களுடைய மனதின் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. திருப்பாடல்கள் இருபதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் மனது விரும்புவதை ஆண்டவர் உனக்கு நிறைவேற்றுவார் என்றும். விசுவாசத்தோடு கேளுங்கள், விசுவாசத்தோடு இந்த செய்தியையும் கேளுங்கள், அவரிடம் மன்றாடுங்கள், அவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். பிரியமானவர்களே, உங்களில் யாராவது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் இதில் என்னுடைய போன் நம்பரை இந்த ஸ்கிரீனிலே கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை, ஜெப கருத்துக்களை எனக்கு அனுப்பலாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன், மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே மனிதர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அநேக பேர் என்னிடமும் கேட்ட கேள்வி, யாரிடம் சென்றால் என்னுடைய பிரச்சனை மாறும்? ஃபாதர், எனக்கு ஒரு வழியை காண்பியுங்கள். நான் யாரிடம் போய் பேசினால், யாரிடம் போய் நான் அமர்ந்து என்னுடைய பிரச்சனைகளை சொன்னால் என்னுடைய குறைகள் எல்லாம் நிறைவாகும், என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று கேட்ட அநேக மக்கள் உண்டு. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் நீங்கள் இருந்து ஆய்ந்து அறிந்து பாருங்கள், அதற்கு மூல காரணம் நீங்களால் தான் இருப்பீர்கள். சில நேரங்களில் இந்த பிரச்சனை மற்றவர்களிடமிருந்து வந்து இருக்கும், அதை நாம் பார்க்கலாம் பிறகு. அன்பார்ந்தவர்களே, அந்த பிரச்சனைக்கு ஆரம்பமான காரிய கருத்து நீங்களாகத்தான் இருப்பீர்கள். அதை ஆய்ந்து அறிந்து பார்த்து அதில் இருந்து முதலில் வெளியிலே வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முதலில் அடிப்படை காரணம் எது? அந்த பிரச்சனைக்கு காரணம் எது? ஏன் என்னை தொடர்ந்து தீமைகள் வருகின்றன? ஏன் என்னை தொடர்ந்து கண்ணீரும் கவலைகளும் வருகின்றன? ஏன் நான் அந்த உலகத்திலே மிகவும் வேதனைப்பட்டு கடன் பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், எதற்காக நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன் என்று நீங்களே ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து வந்து ஆய்ந்து அறிந்து பார்த்து அவரிடம் பேசும் பொழுது, அவரிடம் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு பதில் தர சித்தமாக இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை உருவாக்கியவர். உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக கல்வாரியிலே எல்லா பாடுகளையும் சந்தித்தவர், எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்தவர், அந்த முள்முடியை தரித்து கொண்டவர். அவர்கள் அவர்களுடைய கரங்களிலே ஆணியை கடாவிய பொழுதும் கூட அவர் எந்த ஒரு குறையும் சொல்லாதபடி அந்த வலியையும் வேதனையும் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தாங்கியவர். அவரிடம் உங்களுடைய பிரச்சனையை சொல்லும் பொழுது உங்களுடைய பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். அல்லேலூயா. எனவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அவரிடம் ஓடிவிட வேண்டும், மனிதர்களிடம் அல்ல. நம்மிடம் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே, எந்தாவது ஒரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நாம் மனிதர்களை தேடி செல்கின்றோம், மனிதர்களிடம் போய் அந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்துகின்றோம், தெரியப்படுத்துகின்றோம், கண்ணீர் விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, எப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்? அதற்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்க முடியும்? ஒரு மனிதன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறான் என்பதை அவனுடைய நடைமுறையை வைத்தே நாம் கண்டுகொள்ளலாம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த மண் உலகிலேயே நீங்கள் தூய மக்களினம், என்னை அறிந்து இருக்கிறீர்கள், என்னை பின்பற்றுகிறீர்கள், என்னிடம் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பேசுகிறீர்கள். எனவே நீங்கள் தான் என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் தான் தூய மக்களினமாய் இருக்கிறீர்கள். எனவே நான் மண்ணுலகின் மீது உள்ள எல்லா மக்களினங்களிலும், எல்லா ட்ரைபல்ஸிடமும், எல்லா இன மக்களிடங்களிடமும் உங்களை நான் தனி சொத்தாக நான் தேர்ந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம். நீங்கள் கடவுளுடைய தனி சொத்து, அதை யாருமே பிரிக்க முடியாது. நீங்கள் ஆண்டவரிடம் பட்டா வாங்கி இருக்கிறீர்கள், நிலத்துக்காக அல்ல, உங்களுக்காக, உங்களுடைய நில புலனுக்காக நீங்கள் கவர்மெண்டிலே பட்டா வாங்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் பிள்ளைகள் என்னுடைய தனி சொத்து. அவர்களுக்கு பிரச்சனை வந்தால், கண்ணீர் வந்தால், வேதனை வந்தால் நான் அவர்கள் சார்பாக நின்று நிற்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கலாம், இந்த மாதத்திலே இரண்டு அருட்சகோதரிகளை அவர்கள் பொய்யான குற்றம் சாட்டி அவர்கள் போலீஸ் கஸ்டடியிலே வைத்து விட்டார்கள். உலகமே அவர்களுக்காக ஜெபித்தது. நீங்கள் தெரியும் அன்பார்ந்தவர்களே, நான் ஆண்டோடைய விண்ணப்பங்கள், அந்த விண்ணப்பங்களை மக்கள் எனக்கு அனுப்பினார்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து அனுப்பினார்கள், கனடாவிலிருந்து அனுப்பினார்கள், கல்ஃப் நாடுகளில் இருந்து அனுப்பினார்கள், ஆஸ்திரேலியாவில் இருந்து அனுப்பினார்கள், என்னுடைய சொந்த நாட்டில் இருந்தும் எனக்கு அனுப்பினார்கள். ஃபாதர் ஜெபம் செய்யுங்கள் என்று இவர்களுக்காக எல்லா இடங்களிலும் கோயிலிலே பூசையிலே அவர்களுக்காக ஜெபித்தார்கள். அன்பார்ந்தவரே பாருங்கள், இதுதான் தாய் திருச்சபையில் ஆண்டவர் இருந்து செயலாற்றக்கூடியது. உலகத்தில் ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை கடவுளுடைய பிள்ளைகளுக்கு, தனி சொத்தாய் தேர்ந்து கொண்ட பிள்ளைகளுக்கு வந்துவிட்டது என்றால் ஆண்டவர் அவர்கள் சார்பாக எழுந்தருள்வார். உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள் அவர்களுக்காக ஜெபிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது சில நேரங்களில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன தவறு செய்தார்? அவர் எந்த ஒரு தவறும் செய்யவில்லையே. சென்ற இடங்களிலெல்லாம் நன்மைகளை செய்தார், எல்லோரையும் ஆசீர்வதித்தார், எல்லோரு கூடையும் இருந்து நோய்களை குணமாக்கினார், ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்தார், அவருடைய பசிகளை அவர் அடக்கினார். எல்லா காரியங்களையும் செய்தவரை தானே சிலுவையில் அறைந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படைக்கும் பொழுது அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு அந்த இரண்டு அருட்சகோதரிகளிடம் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் இனி என்ன செய்ய போகிறீர்கள் என்று. அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் எந்த இடத்தில் சிறைபிடிக்கப்பட்டோமோ அந்த இடத்திலே போய் நாங்கள் வேலை செய்வோம், கடவுளுடைய பணியை தொடர்ந்து செய்வோம். எங்களுக்கு முன்பாக இருந்த அருட்சகோதரிகளும் பயந்து ஓடியவர்கள் அல்ல, அவர்கள் எங்களுக்காக விட்டு சென்ற ஆண்டவருடைய பணியை தொடர்ந்து செய்வோம் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கு பிரச்சனை உண்டு, வேதனை உண்டு, கண்ணீர் உண்டு, கவலை உண்டு. இருந்தாலும் அவர்கள் கடவுளை நம்பியே பணியை செய்கிறார்கள். எனவேதான் அவர்களை தூய மக்களினங்களாகவும் கடவுளுடைய உரிமை சொத்தாகவும் கடவுள் தேர்ந்து கொண்டார். உங்களையும் அது போல்தான். ஏனென்றால் இயேசுவை உள்ளத்தில் சுமக்கிறீர்கள். திருப்பலிக்கு கடந்து செல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவை சுமக்கிறீர்கள். அழகாக ஒரு புனிதர் சொல்லுகின்றார், ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நற்கருணை நாதரை உட்கொள்ளும் பொழுது பத்து நிமிடம் நற்கருணை நாதருடைய பிரசன்னம் அந்த மனிதனோடும் மனிதையோடும் இருக்கின்றதாம். ஒரு குருவானவர் திருப்பலியை நடத்தும் பொழுதும் அந்த ஒரு மணி நேரமும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவர் இருப்பாராம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அப்படிப்பட்ட அனுபவத்தை புரிந்திருக்கிறீர்களா, அறிந்திருக்கிறீர்களா, அனுபவித்திருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் இந்த நாளிலே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய பிரச்சனையை என்னிடம் வந்து சொல், யாரிடம் போய் சொல்லாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இணைச்சட்டம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ பல இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய், நீ பல இனத்தாரையும் ஆளுவாய், உன்னையோ எவனும் ஆள மாட்டான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், நீ கடன் கொடுப்பவனாக கொடுப்பவளாக மாறுவாய், நீ கடன் வாங்க மாட்டார் கடவுளுடைய கரத்தில் இருந்தால். இரண்டாவது, உன்னை எவனும் ஆள மாட்டான், உன்னை எவனும் கட்டுப்படுத்த மாட்டான், கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் உன்னை படைத்தவர், உங்களை உருவாக்கியவர் உங்களோடு கூட இருக்கின்றார், என்னோடும் அவர் கூட இருக்கின்றார். எனவேதான் நம்மிடம் இந்த நாளிலே அவர் முகமுகமாய் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கண்ணீரையும் கவலையும் கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து அழுது புலம்பி பாருங்கள். அவர் உடனடியாக இறங்கி வருவார். இந்த நேரத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே இக்கட்டான நிலைமையில் இருக்கக்கூடிய எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஐயோ, என்னுடைய பிரச்சனையை யாரிடம் போய் சொல்லுவேன்? எனக்கு இருக்கக்கூடிய வேதனையை நான் யாரிடம் பகிர்ந்து கொள்வேன்? எனக்கு யாரு இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இதோ உமது பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். மூன்று யோவான் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கின்றோமே, அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன் என்று. ஆம் தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆன்ம நலத்தோடு இருக்கவும் ஆற்றலோடும் வல்லமையோடும் இருக்கவும் என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நடக்கவும் என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு இந்த நாளிலே செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கைவிடப்பட்டு விடக்கூடாது, நாங்கள் எங்களையே இழந்து போய்விடக் கூடாது. நாங்கள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஏனென்றால் நீரே எங்களை தனி சொத்தாக, உரிமை சொத்தாக, எங்களுக்கு எதிராய் இருந்த கடன் பத்திரத்தை அழித்துவிட்டு எங்களை உமது மகனாக, மக்களினமாக, தூய மக்களாக மாற்றியிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சைக்கு வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கொடுமையான நோய்களினால் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் நோயை தானே வரவழைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவதாக, மாசு மறுவற்ற இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.